அண்ணன் தங்கை பாசத்தை வைத்து மிக அருமையாக ஒரு கதையை எழுதியிருந்தார் கொட்டாரக்காரா. பல நிறுவனங்களுக்கு இந்த கதையை சொல்ல போனார். ஆனால் அவரை ஒரு பொருட்டாக மதிக்கக்கூட ஆள் இல்லாமல் போனது. குடும்பப்பாங்கான படங்களை இயக்குவதில் முன்னணியில் இருந்த பீம்சிங்கிடம் கதையை சொல்லலாம் என்ற நம்பிக்கையில் பலமுறை பீம்சிங் அலுவலகத்திற்கு நடையாய் நடந்தார். அன்று பீம்சிங் மிகவும் பிஸியான இயக்குனர். அவரால் கதை கேட்க நேரம் ஒதுக்க முடியாமல் போனது. ஒரு நாள் படப்பிடிப்பு ஒன்றில் பீம்சிங்கை சந்தித்தார் கொட்டாரக்காரா. ஆனால் பீம்சிங்கிடம் பேச வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. ஒரு துண்டு சீட்டை எடுத்தார். அதிலே அண்ணன் தங்கை பாசத்தை மையப்படுத்தி ஒரு கதை எழுதியுள்ளேன் என குறிப்பிட்டு பீம்சிங்கிடம் சீட்டை அனுப்பி வைத்தார். அண்ணன் தங்கை பாசம் என்றவுடன் பீம்சிங் ஆச்சரியப்பட்டார். மதிய உணவு இடைவேளையில் கதையை கேட்பதாக உறுதி கூறினார். கொட்டாரக்காராவின் அந்த கதையை கேட்ட பீம்சிங் அதை படமாக்க முடிவு செய்தார். சிவாஜியின் தம்பி வி சி சண்முகம் சிறந்த அறிவாளி, திறமையான நிர்வாகி. சிவாஜியை வைத்து படம் தயாரிக்க விரும்புபவர்கள் சண்முகத்திடம்தான் கதையை சொல்வார்கள். சிவாஜியின் கால்ஷீட், சிவாஜி பிக்சர்ஸின் நிர்வாகம் அனைத்தையும் சண்முகம் தான் கவனித்துக் கொண்டார். சிவப்பான கண்கள், அளவோடு பேசும் தன்மை, தொலைவில் வரும்போதே வருபவரின் நோக்கத்தை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு, இடமறிந்து கேட்காது உதவும் பண்பு என வி சி சண்முகம் ஒரு எடுத்துக்காட்டான மனிதராக வாழ்ந்தார். சண்முகத்திடம் கதையை சொல்லி சம்மதம் வாங்கிவிட்டால் சிவாஜியின் கால்ஷீட் சுலபமாக கிடைத்துவிடும். இதுதான் அன்றைய நடைமுறை. பீம்சிங் பாசமலர் கதையை ஒற்றை வரியில் வி சி சண்முகத்திடம் சொன்னார். அந்த ஒற்றை வரி கதையின் ஆழத்தை புரிந்த சண்முகம் தனது அண்ணன் சிவாஜியிடம் கதையை சொல்லும்படி தெரிவித்தார். ஆனால் பீம்சிங் முதலிலேயே சிவாஜியிடம் கதையை சொல்லியிருந்தார். கதை சிவாஜிக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த தகவலை வி சி சண்முகத்திடம் தெரிவித்தார் பீம்சிங். பாசமலர் படத்தை தயாரிக்கலாம் என்று பச்சை கொடி காட்டி விட்டார் வி சி சண்முகம். சண்முகத்தின் ஏற்பாட்டில் ராஜாமணி பிக்சர்ஸ் சார்பில் எம் ஆர் சந்தானமும் மோகன் ஆர்ட்ஸ் மோகனும் படத்தை தயாரிக்க முன்வந்தார்கள். படத்தின் தலைப்பை பா வரிசையில் வைப்பவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என அறிவித்தார்கள். ஆனால் யார் சொன்ன பெயரும் படத்தோடு பொருந்தாததால் படத்தலைப்பு அறிவிக்காமலேயே திரைக்கதை உரையாடல் அமைக்கும் வேலை நடந்தது. பாடல் எழுதி வந்த கண்ணதாசன் சொன்ன பாசமலர் என்ற தலைப்புதான் படத்தின் பெயராக மாறியது. பாசமலர் படத்தில் சிவாஜி செய்திருந்த ஒப்பனை அவரின் தம்பி வி சி சண்முகத்தை நினைவுபடுத்தியது. புருவ அமைப்பை பார்த்தால் சண்முகத்தின் புருவ அமைப்பைப் போலவே இருப்பதை காணலாம். பாசமலர் படத்தின் முதல் பிரதி தயாரான போது இந்தியாவின் தலை சிறந்த பின்னணி பாடகியான லதா மங்கேஷ்கருக்கு ஒரு சிறப்பு காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு திரையிடப்பட்டது. சிவாஜியின் மேல் அளப்பரிய பாசம் கொண்டவர் லதா மங்கேஷ்கர். சிவாஜியின் உடன்பிறவா தங்கையாக திகழ்ந்தவர்.
சிவாஜி வீட்டில் எந்த ஒரு சிறப்பு தினம் என்றாலும் உறவு முறையில் தான் லதா மங்கேஷ்கருக்கு அழைப்பு போகும். அந்த காலத்தில் சென்னையில் பிரிவியூ திரையரங்குகள் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் மட்டுமே இருந்தன. நாராயணன் கம்பெனி நடத்தி கொண்டிருந்த பிரிவியூ திரையரங்கு மட்டுமே பிரபலமாக திகழ்ந்தது. பெரிய கலைஞர்கள் தங்கள் படங்களை பிரிவியூ பார்ப்பதற்கு நாராயணன் கம்பெனி திரையரங்கையே அதிகம் விரும்புவார்கள். லதா மங்கேஷ்கரும் பாசமலர் படத்தை நாராயணன் கம்பெனி பிரிவியூ திரையரங்கிலேயே பார்த்தார். படம் திரையில் ஓட ஆரம்பித்தது. காட்சிகள் நகர நகர லதாவின் முகத்தில் ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. ஒவ்வொரு காட்சியையும் ரசித்து ரசித்து பார்த்தார். கடைசி காட்சி திரையில் கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு என சிவாஜி பேசியபடி இறப்பதாக நடிக்கும் காட்சி திரையில் ஓட லதா மங்கேஷ்கர் அப்படியே நாற்காலியில் மயங்கி விழுந்து விட்டார். உடனடியாக மருத்துவர் அழைத்து வரப்பட்டு மருத்துவம் செய்த பின்புதான் லதா மங்கேஷ்கர் தன் நினைவுக்கு மீண்டு வந்தார். இவ்வளவு கனமான முடிவு வேண்டுமா? மக்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நானே என்னையும் அறியாமல் ஏங்கி ஏங்கி அழுது மயங்கி விழுந்து விட்டேன். மக்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற லதா மங்கேஷ்கர் முடிவு காட்சியை மாற்றிவிடுங்கள் என கோரிக்கை வைத்தார். சிவாஜியுடன் இருந்தவர்கள் இந்த முடிவுதான் பிடித்து போனது, முடிவை மாற்ற வேண்டாம் என வாதிட்டார்கள். சிவாஜி மனதிலும் தற்போதுள்ள முடிவுதான் வலுவானதாக இருக்கும் என தோன்றியது. அதே இறுதி காட்சியோடு படம் வெளியானது. பாசமலர் படத்தில் அண்ணன் தங்கை இருவரும் இணைந்து இறப்பதாக காட்சி அமைக்கப்பட்டது. பலருக்கு இந்த முடிவில் உடன்பாடில்லை. விஷ பரீட்சையான முடிவாக அதை கருதினார்கள். அந்த சோக முடிவின் காரணமாக படம் தோல்வியை சந்தித்து விடுமோ என்று பயந்தார்கள். பீம்சிங் இயக்கும் படங்களில் ஒரு நடைமுறை கடைபிடிக்கப்படும். கதையை யார் எழுதினாலும் முடிவு காட்சி அமைப்பது அரங்கண்ணனின் பொறுப்பாக இருந்தது. பாசமலர் படத்திலும் அதே நடைமுறை தொடர்ந்தது. இவ்வளவு சோகத்தில் படம் முடிந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகம் அரங்கண்ணனுக்கும் வர தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் தமிழ் திரையுலகில் ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றது. மாடர்ன் தியேட்டர்ஸ், ஏவிஎம், ஜெமினி போன்ற பட தயாரிப்பு நிறுவனங்கள் வழியில் பிரபலமாக இருந்த நிறுவனம் ஜூபிட்டர் பிக்சர்ஸ். சிவாஜி கணேசனை வைத்து பல படங்களை தயாரித்த இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ஜூபிட்டர் சோமு திடீரென்று மரணமடைந்து விட்டார். தந்தையின் திடீர் மரணத்தை தாங்க முடியாத சோமுவின் மகள் தந்தையின் உடல் மீது விழுந்து அழுது புரண்டார். அதற்கு பின்பு அவர் எழவே இல்லை. சுற்றியிருந்தவர்கள் சோமுவின் மகளை கையை பிடித்து தூக்கிய போது அவர் உயிரை விட்டிருந்தார். இருவரின் மரணத்தை பார்த்து சுற்றி நின்றவர்கள் அதிர்ந்து போனார்கள். தந்தை மீது கொண்ட பாசத்தால் தந்தை இறந்த சில நிமிடங்களில் தன் உயிரையே விட்ட மகளின் பாச நிகழ்ச்சி பாசமலர் படத்தின் முடிவு காட்சிக்கு வலுவை சேர்த்தது. கேரளாவிலும் இதை போல ஒரு சம்பவம் நடந்ததாக பத்திரிகைகளில் செய்தி வந்தது. அண்ணன் மீது பாசம் கொண்டிருந்த தங்கை ஒருத்தி அண்ணன் இறந்த செய்தி கேட்ட மறு நிமிடமே தன் உயிரை விட்டாள். பாசமலர் படத்தின் இறுதிக்கட்ட காட்சி படமாக்கப்பட வேண்டிய நாள். படப்பிடிப்பு தளமே அமைதியாக இருந்தது. அப்படியோர் அமைதி. வறுமையின் பிடியில் நாடி நரம்பெல்லாம் தளர்ந்த மனிதராக சிவாஜி தோன்ற வேண்டும். தன் வேடத்தில் இயற்கையாக சோகம் தெரிய வேண்டும் என்பதற்காக இரண்டு இரவுகள் தூங்காமல் இருந்துவிட்டு படப்பிடிப்புக்கு வந்தார் சிவாஜி.
அவரின் கண்களை சுற்றி கருவளையங்கள். வறுமையில் வாழ்ந்தவனுக்கு இயற்கை கொடுக்கும் அடையாளமாக அது அமைந்திருந்தது. அண்ணனாக நடிக்கும் சிவாஜி செய்த அதே யுக்தியை savithiriயும் பின்பற்றியிருந்தார். ஒரு கதாபாத்திரத்துக்காக தங்களை எந்த நிலைக்கும் வருத்திக் கொள்வதற்கு அன்றைய கலைஞர்கள் தயாராக இருந்தார்கள். அதனால்தான் தரமான படைப்புகளை அவர்களால் தர முடிந்தது.